நலமகாராஜகுமாரி இந்த ராஜ புகழ் சிங்காரி நலமகாராஜகுமாரி நன்னலங்காரி அம்மன் வந்தேன். மிக வடிவினில் அழகிய மடமயிலி வளர, மிக வடிவினில் அழகிய மடமயிலி வளர, நன்னலங்காரி அம்மன் வந்தேன். நரராயணி அம்மன் வந்தேன். மிக வடிவினில் அழகிய மடமயிலி வளர, நன்னலாயானி அம்மன் வந்தேன். என் காலில் சிலம்பு தண்டை, என் காலில் சிலம்பு தண்டை கலகலகலவன, காலில் சிலம்பு தண்டை கலகலகலவன கலகலகலவன. என் கங்கண வளையலும் எங்கும் ஜொலித்திட, கங்கண வளையலும் எங்கும் ஜொலித்திட, மங்கையார் இருவரும் எங்குமே வீசிட. யாரு பர்சாத்துல
ஆ மாமா நமஸ்காரம் ஐயா, நமஸ்காரம்மா.
வாங்கய்யா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சேவமா இருக்கிறோமா? என்ன குறைபாடு? ஆ
என்ன குறைன்னு தான் நான் காலையில போன்ல சொன்னேன். என்ன குறைன்னு?
ஆ நீ இருக்கும்போது எனக்கு ஏம்மா
சபையை பார்த்தனையா?
பார்த்தேம்மா.
இது எப்பேற்பட்ட சபை?
இதா தில்லையிலே கனக சபை, தில்லியிலே சட்டசபை, தெய்வ தேவசபை, இங்கு கூடுவது நாடக சபை. ஆ ஆ
நாடக சபை என்று சொன்னால் என் நாட்டுக்கு மென்மை பொருந்திய நாடா இருக்கும்படியான இந்த வழிசோதனை பாளையம் நன்னகரத்திலேயே இந்த கூட்டம் கூடியிருக்கிறது.
சரியான ஆஹா ஆ
இந்த கூட்டத்தை எங்க பார்க்கலாம்?
இந்த கூட்டத்தையா சந்தையிலையும் பார்க்கலாம், சாராகளையும் பார்க்கலாம்,
ஏய் ஏய் சீ கம்யூனிட்டி
தெய்வ உலகத்திலே பார்க்கலாம்.
அவன் மூஞ்சி மவரையும் பாருங்கடி. அவன்
தெய்வ உலகத்தில் வாக்கலாம்.
தெய்வலோகத்திலே கூடுவது, தில்லையிலே கூடுவது, டெல்லியிலே கூடுவது, இங்கே கூடியிருக்கும்படியான சபை நாடக சபை என்று சொன்னால் இந்த சபை யாருக்காக கூட்டப்பட்ட சபை?
தேவ சபை, நைஜ சபை, சட்ட சபை, யம நாடக சபை. ஆ இந்த சபையா முத்து மகமாரி அம்மனுக்காக கூட்டப்பட்ட சபை. முத்து மகமாரி அம்மன்.
ஆமாப்பா, இறையருளை பெற வேண்டும் என்று இந்த இறை அன்பர்கள் வா ஒற்றுமையாக சேர்ந்து அமர்ந்திருந்து பாகவதாலை கொண்டு வந்து இந்த இறை பிரசங்கத்தை அவர்கள் செவியார கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ சேர்ந்து ஆ ஆ ஆ இருக்கின்றார்.
இதெல்லாம் ஏன் செய்யறாங்க?
ஏமா ஆ ஆ
என்ன காரணம்? டேய், கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொண்டு காற்றென்ற வாழ்வை நம்பி கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்மிக்கு ஓயாமல் உணவென்ற இறை தேடி ஓயாமல் உண்டுண்டு உறங்குவதே அல்லால் ஒரு பலனும் அடைந்ததில்லை. தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்களிட்டு தாய் என்றும் சேய் என்றும் நீ என்றும் நான் என்றும் தமியேனை இவ்வண்ணமாய் எடை நின்று கடை நின்று ஏனையா தில்லைவாழ் நடராஜனே சிவகாமி நேசனே.
நூத்தி எட்டு போன் அடிக்கிறது தான்.
கூட்டத்தெல்லாம் போக மாட்டேங்குது. பையா டேய் மோடாச்சான், டேய் உன் பொண்டாட்டி வருதுடா, டேய் உன் புள்ள வருதுடா, டேய் உன் பேரை வரான் பாருடா, மச்சான் உன் சின்ன பேரை வரான்டா, தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே மச்சான். கீழே ஒரு கோட்டை கடை பாருடா,
ஏங்க இப்ப இந்த அம்மா சொல்றாங்களே, ஏண்டா ஒரு கிலோமீட்டர் நீட்டா போனா மூச்சு எங்க பெருமாடு?
ஒரு கிலோமீட்டர் ஏமா போற, அரை கிலோமீட்டர் கம்மி பண்ணிக்க.
உன் மூச்சு எங்க போகுது? கொஞ்சம் பொண்ணா சொல்ல.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பார்கள் இல்லையா?
ஆ ஆ
இருக்கும்படியான எல்லா மொழிகளிலுமே மூத்த தமிழ் மொழி நம்ம தமிழ் மொழி மட்டும்தான்.
ஆமா.
இந்த தமிழ் மொழியை பேச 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 அவ்வளவு ஒரு இனிமையா இருக்குமா அதை செவியார கேட்பதற்கு.
ஆ ஆ அது உண்மைதான். ஆ
அப்போ இப்ப நான் சொன்னனே, திரும்ப சொன்னா தானே உனக்கு வாயில பூரும்.
ஆ போதும் போதும் சொல்லு.
சொல்லு சொல்லு.
ஆ என்ன சொல்றது?
பொருளியா ஒன்று சொல்லு.
கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொண்டு காற்றென்ற வாழ்வை நம்பி கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்மிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவும் பகலும் உண்டுண்டே உறங்குவதல்ல ஒரு பலனும் அடைந்ததில்லை.
ஆ
தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்களிட்டு தாய் என்றும் சேய் என்றும் நீ என்றும் நான் என்றும் தமியேனை இவ்வண்ணமாய் ஏன் என்று இடை நின்று கடை நின்று எனையாளும் சிவகாமி நேசனே தில்லைவாழ் நடராஜனே என்பார்.
கேட்டீங்கய்யா? தாய் என்றும் சே என்றும் சாம்பார் ரசம் ஒன்றும் சாம்பார் நீ நான் பொம்னாட்டி பேசுற நீ எம்மாடி எம்மாடி சொல்றது நீ பொம்பளைதான்.
இப்ப என்னை பார்த்தா பொம்மனாட்டே தெரியல உனக்கு.
சாய் என்றும் சாய் என்றும் நீ என்றும் நான் என்றும் ஓடுறது என்ன ஆரம்பிச்சு
அதுதான் சொல்றேன்.
ஒரு மணி நேரமா பேசுவ.
கைத இந்த ஆக்கை என்ற சரீரம் இருக்கிறதே, ஒவ்வொரு மனிதனும் இந்த பந்தபாசங்கள் என்று வாழ்வில் கட்டுண்டு கொண்டு இந்த வந்த காலத்தை மறந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ அது உண்மைதான்.
நாம வந்தது எதற்காக?
ஆ
எல்லா பிறவிகளிலுமேயே அரிதான பிறவி மானிட பிறவி.
ஆ பிறவி.
ஏன்?
ஆ
எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்கும்படியான அறிவை விட ஓரறிவு இறைவன் நமக்கு அதிகமாக படைத்திருக்கின்றான்.
ஆ ஆமா.
அப்போ பிறவி பலனை தீர்ப்பதற்காக எடுத்த இந்த ஆத்ம சரீரம் பிறவி பலனை நீக்குவதற்குண்டான ஒரே வழி இறை வழிபாடு.
ஆ ஆமா, இறை பாடு.
என்னது? ஆமா, இறைவனை துதி செய்தால் சாமி சாமி கும்பிட்டுக்கிட்டே இரு, நல்ல புத்தி வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
பாவத்தை மறப்ப, பாவத்தொழில் செய்வதை மறந்து விடலாம்.
ஆமா
சில புண்ணியங்களை செய்ய வேண்டும் என்று சிந்தனை கெட்டும்.
ஆ ஆ ஆ
அதனாலதான் இறைவனை துதி செய்து இறை வழிபாட்டிற்காக தான் இந்த தெருக்கூத்தை வைத்திருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா இருக்கும்படியான மகமாரி அம்மனுக்காக வேண்டி இன்று ஓரிரவு தெருக்கூத்திற்கு வாய்ப்பை கொடுத்து இன்றைய உபயதாரர்கள் இன்னும் இருக்கும்படியான ஆன்றோர்கள் சான்றோர்கள் கற்றறிந்த கனதனவான்கள் நாடகத்தை பார்க்க வந்த அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் சிறுவன் என் மனம் கனிந்த வணக்கம்.
ஆ ஆ ஒழுப்பா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னுடைய விளக்கம் ஏன் உங்களுக்கு தெரியாது?
யாருக்கு தெரியும்? என்கிட்ட காட்டுங்க பாருங்க சண்டை உலகத்தை.
அடங்க போடுறான் காட்டினேன்னு கேக்குறான் பாரு.
ஏண்டா என்னத்தடா காட்டினியான்னு கேக்குற?
இந்த வயசுல அவனுக்கே அந்த எண்ணம்.
அப்பா ஏங்க என் பேர் தெரியுமா நியாயம்.
இந்த நியாயம்
அம்மா பேர் ஏன்டி அவனுக்கு தெரியாத
ஏய்
என்னத்தா?
அப்படின்னு என்ன சொல்லுவான்? ம்
பேர் தெரியாத நான் நான் ஒரு அரியா பொண்ணு அவசரமா ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்.
ஆ
நீ வயசுல பெரிய ஆள் தானே, எனக்கு புத்திமதி சொல்லி திருத்தணும்.
ஆமா உண்மைதான்.
எம்மா அந்த மாதிரி சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லணும்.
ஆ சொல்லு.
ஆஹ் வந்தியம்மா இவ்வளவு அழகா பேசுறீங்களே, யாரும்மா, என்ன ஊரு, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா அப்படின்னு சொல்லி கேக்குறது தானே மனுஷத்தன்மை.
ஆ விளக்கமா கேளு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்திய நீ யாரு, உன் பேர் என்ன, வயசுக்கு வந்துட்டா, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, இந்த ஊர்ல ஆறு ஆறு வச்சிருந்த
ஏய் ஏய் யாரவா
கம்யூனிட்டி என்னை பார்த்தா அந்த மாதிரிடா தெரியுது.
நான் கேட்க சொல்லு, நான் கேட்டேன்.
அந்த மாதிரி ஆளா நானு?
ஆ ஆஹா
அந்த மாதிரி ஆள் கிடையாது. கற்பிற்கென்று ஒருவள் பிறந்தாள் என்று சொன்னால் அது இவளாதான் இருக்கணும்.
அது உண்மைதாம்மா.
ஆஹ் அந்த கற்புத்தன்மை நிலைநாட்ட பிறந்தவள் நான்.
ஆ ஆ கற்பு நிலையை
ஆஹ் அதை விட்டுட்டு யார் யாரை வச்சிருந்தாங்கிற, சரி வச்சுக்கிறேன்னா உங்க எல்லாத்தையும் நான் ஒரு ஆள் தான் வச்சிருக்கிறேன்.
எப்படி My God அம்மா வேட்டுமா?
ஆமா, எல்லாரையும் நான் ஒரு ஆள் தான் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆஹா எப்படி வச்சுக்கிறா?
ஆஹ் என்னை பெற்ற தாய் தந்தையாக நினைத்து மனதில் வைத்திருக்கின்றேன்.
ஆ ஆமா, நான் என் கூட பிறந்த பொறுப்பா அப்பா அம்மாவா பாவிக்கிறோம்மா,
ஆஹ் பா பாவிக்கிறோமா?
பா பாய்கிறா என்னடா பாய் தவிர?
பாவிக்கிறோமா? வயசோட பாலம்னு நம் தாய்நாடு.
ஏய்
அப்படி கிடையாது. என்னன்றி ஒன்றார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய்நன்றி ஒன்ற மகற்கென்பார்கள் இல்லையா?
ஆ ஆ
இந்த கடலூர் மண் இருக்கிறதே, எத்தனையோ பெரிய பெரிய நாடக ஆசான்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமி, எத்தனையோ பெரிய பெரிய நாடக ஆசான்களை பார்த்த இந்த சபை இல்லையா?
ஆ ஆமா சபை ஆ
இவங்கள மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்களை எங்கு போனாலும் பார்க்க முடியாது.
முடியாதுமா.
ஆமா, செய்நன்றியே மறக்க கூடாது இல்லையா?
ஆ ஆ ஆ
வாத்தியார் என்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன கொண்டு வந்து ராமாபுரத்துல அறிமுகப்படுத்தினாரு இந்த மண்ணுல.
ஆமா. எத்தனை வருஷம் ஆச்சு குழந்தைக்குதா?
ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
வாயார் வீட்டு வந்து பத்து வருஷம்ன்றிய.
எனக்கு குழந்தை இருக்குதுங்கிற ராமாபுரத்து பாஞ்சாலிக்கு தெரியும்.
ஆ சரி.
ஆஹ்.